சுகாஸ், என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? வாயே திறக்கிறதுல பசம் உன் வாயில கீது போட்டு ஒட்டிட்டியா? பேப்பரில் ஒட்டாம என்ன பண்ணுற?
பட்டம் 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 செய்யறேன்னு சொல்லு.
அதை சொல்ல பட்டம். பக்கத்து வீட்டில் அங்கே ஒருத்தங்க பட்டம் செஞ்சு விட்டுருந்தாங்க. அதை பார்த்ததுலேருந்து பட்டம் நியூஸ் பேப்பர் பட்டம் நியூஸ் பேப்பர்னு கடை கடை அலைஞ்சு நியூஸ் பேப்பர் ஒன்று கொடுக்க மாட்டேன்ட்டாங்க காயத்ரி. எங்கள் டீ கடையில் காசு கூட கொடுக்குறோம் ஒன்று பழைய பேப்பர்னா எங்களுக்கு வேணும் அப்படின்ட்டாங்களாம்மா.
அப்படியா? ஏன்?
அப்புறம் இவர் துரை இங்கே வந்து நியூஸ் பேப்பர் பார்த்தேன், நீ காலையில் எடுக்கும் போதே நான் நினச்சேன் நீ எந்திரிச்சோன்னே சுகாஸ்க்கு இது கிடச்சிரு. அதே மாதிரி எடுத்தோடனே பட்டம் செய்கிறதுல இறங்கிட்டாரு. ஆ,
பரவாயில்ல, செய்யிட்டு ரெண்டு பேரும் சத்தம் இல்லாம கம்முன்னு அப்படி உட்காந்துக்கிறாங்களா, அதுவே சந்தோஷம்.
இவங்க செய்கிறது பெரிய பட்டம், பல்ல கடிச்சு செய்வாங்க இவங்க.
ஆமா.
யாராவதுனா
சுகாஸ் கேக்குது, நீ என்ன செய்யற அப்படின்ட்டு. அது அப்படியே பார்த்துட்டு இருந்துச்சு. நான் எனக்கே தெரியல அப்படிங்கிற அது சிரிக்குது.
இல்லை, அது பசை போட்டு ஒட்டிட்டு இருக்குது, குச்சியில் குத்தி வச்சுட்டு இருக்குது.
ஐயோ, எங்களை வெக்கப்பட வைக்காதீங்க. ஏன் சாமி?
ஆதிரன் குல்ட்டி அவர்கள் தூங்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ. எங்க அத்தையை சாப்பிட வர கூட்டிட்டு வர சொல்லலாம்னு பார்த்தா எங்க மாமா போனவர் போன் எடுக்க மாட்டேங்கிறாரு.
இதுதான் நடந்துட்டு இருக்குது.
சரி, எங்க அத்தைகிட்டயாவது அவர் வந்துட்டாருன்னா வாங்கத்தைன்னு சொல்லலாம்னு பார்த்தா எங்க அத்தையும் போன் எடுக்க மாட்டேங்கிறாங்களா.
ஆமாம், ஆ ஆ நல்லா அருமையான ஆளுகளாக இருக்கிறாங்க.
என்ன பண்றதுன்னு தெரியாம நாங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறோம்.
நாங்கள் பசியில் தவிச்சிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ.
சாப்பாடையும் செஞ்சு வச்சு போட்டு மணி 11:30க்கு மேலே ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ம். ஆமாங்க, வயித்த கிள்ளுது பசி வேற.
பசிக்குது வேற. ம் அது தரமான சமையல் வேறு செஞ்சு வச்சுட்டு அப்படி கத்திரிக்கோலை மேலே தூக்கி வைக்கக்கூடாது கண்ணுக்கிட்ட.
நீ கத்திரிக்கோள் கொண்டா சாமி, அத்தைகிட்ட கொண்டா. போது நீ வெட்டுனது.
நாங்கள் அம்மனை அந்த காரில் என்னுடைய ட்ரெஸ் எல்லாம், அந்த அழுக்கு ட்ரெஸ் எல்லாம் குழந்தைங்களுதெல்லாம் அங்கேருந்து எடுத்து அது இருந்தால் கூட அதுலேயே அது ஓட்டுருந்துருக்கலாம்.
ஆ ஆ. மிஷின்லயாவது ஓட்டிருக்கா, துணியா சுத்திட்டு இருக்கு.
ஓ my God, அந்த பானை எதுவுமே எடுத்து வைக்கல காரில் இருக்கிறது.
அப்படியே அதுல தூங்கிட்டு இருக்குது டிக்கில. சரி வரட்டுங்க, எடுத்துடலாம்.
சுகாஸ் பட்டம் செஞ்சு முடிச்சுட்டு காட்டுறேன், காட்டு.
தூங்குது.
ஓகே. ஆதிரன் குல்ட்டி என்ன பண்ணுது? ஆராதனா, ஆராதனா, தாத்தா வீட்டுக்கு போகலாமா? ஆண்டி தாத்தா வீட்டுக்கு. ஆ, போகக்கூடாதா? ஆ,
போகக்கூடாது.
பெரியம்மா வீட்டுக்கு? அப்புறம் எங்கே இருக்கலாம்?
இங்கே இருக்கலாம்.
ஏன் இப்படி சலிச்சு போச்சு உனக்கு? அதான் அத்தை வீட்டுக்கு போகலாம், அத்தை வீட்டுக்கு போகலாம். ரெண்டு நாளும் ஒரே அலப்புற.
ஏசாமி சொன்னியாமா அப்படி?
ஏன் தெரியலையே திடீர்னு இந்த இணைப்பு.
அத்தை ஞாபகம் வந்துருச்சு எங்களுக்கு. ஏசாமி.
அது எங்கேயும் மேடம் மாமா, தாத்தனும் மேடம் மாமா. தாத்தா சோகத்தில் மூழ்கிட்டார். சொல்லிட்டீங்களா இனிமே வர வேண்டாம் போ சொல்லிட்டீங்களா? நீ இங்கேயே இருன்ட்டு மனசை மாற்ற ட்ரை பண்ணுறாரு.
ஐயோ, அவருக்கு வேற வசனம் புடிச்சுக்குமே அப்படி சொல்லிடுச்சுன்ட்டு.
இங்கேயே இரு சாமி இரு. ஹைலைட் தெரியுமா, ஸ்கூலுக்கு போகணும் நாங்கள் ஓனோம் அப்படின்னு சொல்லியுமே ஓகே நான் வர்றேன் ஸ்கூலுக்கு போகிறேன்றச்சு.
ஆ, அத்தை வீட்டுக்கு போனா ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லியுமே பரவாயில்ல நான் போய்க்கிறேன் அப்படின்ட்டு இங்க வரணும்னு இருக்கிறீங்க சாமி.
அதுதான் இதில் போய்க்கலாம் ஸ்கூலுக்கு போகலாமா நாளைக்கு? ஆ, அண்ணா நீ ரெண்டு பேரும் நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்.
அண்ணா
இப்போ போகலான்னு சொன்னால் மட்டும் ஆகாது, நாளைக்குன்னா நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டு ஏன்றது. அப்புறம் நாளைக்கு சொன்னால் நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும் சரியா?
நாளைக்கு அப்படியே நாளை நாளைக்கு போயிட்டே போகணும்.
இதான் நடந்துட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏபிசிடி சொல்லணும், அ இ படிக்கணும், 1 2 படிக்கணும்.
இந்த அலப்பறைகள் தான் நடந்துட்டு இருக்குது எங்கள் வீட்டில். டைனோசர் வேறு முட்டையோட காத்துட்டு இருக்குதுங்க.
நீங்க வேற டைனோசர் முட்டை போட்டு கொடுங்க.
ஆம்லெட் போட்டு கொடுக்குறேன். பாய் சொல்ல ஆராதனா. பாய். நாங்கள் பட்டம் செய்கிறோம்.
நாங்க பிஸியா இருக்கிறோங்க, ரெண்டு கையும் பிஸியா இருக்குது ஆராதனைக்கு.
ஆஜன் வந்தா சுந்தரி பட்டம் கிட்ட பறந்துடு.
ஆமா, அவர் எந்திரிச்சிருந்தாருன்னா இங்க ஒண்ணு இருந்திருக்காது.